Hey guys, welcome my channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரசகுல்லா ரெசிபி தான். அதுவும் திரிஞ்சு போன பால் என்ன பண்ணுறது, வேஸ்ட் ஆகிடும்னு நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ரசகுல்லா செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்த்துலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா பால் திரிஞ்சு போச்சு. இது ஒரு 5 நிமிஷம் குக் பண்ணிக்கோங்க, எல்லாம் நல்லா திரிஞ்சு வர அளவுக்கு. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டி கிளறி விட்டுக்கிட்டே வாங்க. நல்லா அது திரிஞ்சு வந்துடணும். பார்த்திங்கனாவே தெரியும், கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா பிரிஞ்சு வருது. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா எல்லாமே பிரிஞ்சு வந்துச்சு. இப்போது ஒரு கிளாத் வச்சு ஒரு பாத்திரத்து மேலே வச்சு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்து தான் நம்ம புழிஞ்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் புழிஞ்சு டைட்டாக சுற்றி ஒரு 1/2 அன் ஹவர் வச்சுட்டேன். 1/2 அன் ஹவருக்கு அப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா நல்லா இதாகிடுச்சு, டைட்டாகிடுச்சு. இப்போது அது நல்லா கையை வச்சு மசிச்சு மசிச்சு எந்த அளவுக்கு பிசைறீங்களோ அந்த அளவுக்கு ரசகுல்லா வந்து சூப்பர் சாஃப்டாக பஞ்சு மாதிரி வரும். நல்லா கையை வச்சு மசிச்சு மசிச்சு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளங்கையை வச்சு தேய்ச்சி தேய்ச்சி பிசைஞ்சிங்கன்னா சாஃப்டாக வரும். பார்த்திங்கனாவே தெரியும், கொஞ்சம் கொஞ்சமாக சாஃப்ட் ஆகுது. சாஃப்ட் ஆகிட்டு அது நல்ல பால் ஷேப்புக்கு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வரும். இப்போ பார்த்திங்கன்னா உருண்டை பிடிச்சிட்டேன். இப்போது இதில் குட்டி குட்டி பால்ஸாக பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ எல்லா உருண்டையும் பிடிச்சாச்சு. நான் 1/2 லிட்டர் பால் தான் எடுத்தேன். எனக்கு 7 உருண்டை தான் கிடச்சிருக்கு. இப்போது நம்ம அதுக்கு பாவு காசிடலாம். பாவு வந்து தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சர்க்கரை எடுத்துக்கிறேன். 2 கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேன். அதில் அரை கிளாஸ் சர்க்கரை போட்டிருக்கேன். அது கொதி வந்த உடனே நம்ம அந்த உருண்டைகளை போட்டுற வேண்டியது தான். இப்போ சர்க்கரை கரைஞ்சிடுச்சு. இப்போ கொதி வந்துடுச்சுன்னா, இப்போ கொதி வந்துருச்சு. இப்போ ஒரு ஒரு உருண்டைகளாக உள்ளே சேர்த்துடலாம். இப்போ எல்லா உருண்டையும் நான் போட்டுக்கிறேன். இப்போ எல்லாம் போட்டாச்சு. ஒரு பிளேட் போட்டு ஒரு 1/4 மணி நேரம் வேக வச்சுக்கலாம் மீடியம் ஃப்ளேமில். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், 1/4 மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம ஏலக்காய் பொடி தூவிட்டு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், ரொம்பவே சாஃப்டாக பஞ்சு போல் ரசகுல்லா அதே டேஸ்ட்டில் கிடைக்கும். நீங்களும் மறக்காமல் செஞ்சு பாருங்கள். எப்போவாவது திரிஞ்சு போச்சுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இதே மாதிரி எல்லா வீடியோஸ் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.